ஆத்மா வணக்கம் எல்லாருக்கும். ஆத்மா வணக்கம். நான் இன்னைக்கு சொல்ல போகிற ஒரு விஷயம் வந்து வாழை குமரி. வாழை குமரி இது ஒரு வந்து பத்து வயசு சாமி அப்படின்னு எல்லாரும் கும்பிட்டுட்டு இருக்காங்க. வாழை திரிபுர சுந்தரி பேர். இந்த வாழை குமரி வந்து அவங்க தான் வந்து உங்களோட பூட்டை திறக்கிறவங்க. அந்த புருவ மத்தியில் இருக்கிற பூட்டை திறக்கிறவங்க தான் வாழை குமரி. இதை தான் வந்து வாழை மந்திரம் சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க. அது நான் சொல்ல மாட்டேன். இதுக்கு பாட்டு சித்தர்னு ஒருத்தர் இருக்கார். அந்த பாட்டு சித்தர்கிட்ட போனீங்கன்னா அவர் வந்து இந்த வாழை மந்திரத்தை பற்றி சொல்லி கொடுப்பாரு. உங்கள் புருவ பூட்டையும் அவர் திறந்து விடுவார். அவர் கூட இன்னொருத்தர் இசைக்கு சித்தர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் உங்களுக்கு இந்த வாசி ரகசியங்கள்லாம் சொல்லி தருவார். அதனால் இந்த வாழை மந்திரம் பற்றியும் இந்த புருவ பூட்டை திறக்கிறதுக்கும் நீங்கள் வந்து பாட்டு சித்தரையும் இசைக்கு சித்தரையும் பார்த்தா தான் உங்களுக்கு அது நடக்கும். அது வந்து இவங்க ரகசியமாக சொல்லித்தராங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரகசியங்கள்லாம் சொல்லி தருவாங்க. பொதுவாக இப்போ வாழைக்குமரின்றது அந்த பத்து வயசு சிறுமியை தான் வாழைக்குமரின்னு எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதோட ரகசியத்தை வந்து அவங்க சொல்லி தருவாங்க. ரெண்டாவது, இப்போ நம்ம சாதாரணமாக எல்லாரும் வந்து பத்தாம் வாசல் அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு குழப்பம். எது பத்தாம் வாசல்? பத்தாம் வாசல்னு சொல்லி உச்சந்தலை தான் கற்றுத்தராங்க. இது பத்தாம் வாசல் அப்படின்னு சொல்லி சில குருமார் சொல்லித்தராங்க. அது பத்தாம் வாசல் இல்லை, இது வந்து நம்ம உள்நாக்குக்கு பின்னாடியும் உச்சிக்கு கீழே உள்நாக்குக்கு மேலே இருக்கிற அதுக்கு பேர் தான் பத்தாம் வாசல்னு சில பேர் சொல்லித்தராங்க. சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தொப்புள் தான் பத்தாம் வாசல் அப்படின்னு சொல்லி சொல்லித்தராங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் பத்தாம் வாசல் எதுன்னு அவங்க அவங்க குருமார்கள் சொல்லி கொடுத்ததுக்கு ஏற்ற மாதிரி எல்லாரும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது இந்த சுழிமுனை. சுழிமுனை எங்கே இருக்குது? சுழிமுனைன்னா ஆசன வாய் பக்கத்தில் இருக்குது, அது சுழிமுனைன்னு சில பேர் சொல்லித்தராங்க. சில பேர் இதுதான் சுழிமுனைன்னு சொல்லித்தராங்க. சில பேர் உள்நாக்குக்கு பின்னாடி இருக்குதான் சுழிமுனைன்னு சொல்லித்தராங்க. இப்படி சுழிமுனையை பற்றி எல்லாருக்குமே ஒரு குழப்பம். இந்த குண்டலி சக்தி எப்படி ஏற்றுறது, அது உள்ளே போய் என்னென்ன பண்ணும், யாருக்கும் வந்து சரியாக தெரியாது. சில பேர் புக்கை படிக்கிறாங்க. சில புக்கை படிச்சிங்கன்னா அதில் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. சில பேர் வீடியோ போடுறாங்க, குண்டலி சக்தி செய்யாதீங்க ஆபத்து, பைத்தியம் பிடிச்சிரும் அப்படிலாம் போடுறாங்க. ஆனால் குண்டலி சக்தி ஏற ஆரம்பித்தா நீங்கள் மிகப்பெரிய அறிவாளியாக தான் மாறுவீங்க. அதனால் பைத்தியெல்லாம் ஒன்றும் பிடிக்காது.
குண்டலினி சக்தி ஏறிச்சுன்னா அதை இறக்க தெரியணும். அதுக்கான பயிற்சிகள் பண்ணணும். பண்ணால் அந்த குண்டலினி சக்தி இறங்கிடும், பைத்தியெல்லாம் பிடிக்காது, மூளை நல்லா ஷார்ப்பாகும். இதுதான் குண்டலினி குண்டலினி சக்தியை பற்றிய ரகசியங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் எல்லாருமே சொல்லித்தராங்க புருவ மத்தின்னு. இந்த இடத்துல தான் உணர்வு மையம் கிர்ன்ற உணர்வு அங்கே தான் ஒன்று உண்டாகுது. இதெல்லாம் மீறி நீங்கள் எங்கெங்கேயோ போயிருப்பீங்க, நிறைய பயிற்சிகள் கற்றுருப்பீங்க. எல்லா பயிற்சிகளுமே ஒரு வித்தியாசமான பயிற்சிகள் தான். தொப்புள் பயிற்சி, தொண்டை பயிற்சி, உச்சந்தலை பயிற்சி, உள்நாக்கு பயிற்சி, இப்படி எல்லா இடத்துலையும் சொல்லித்தராங்க. ஆனால் பாட்டு சித்தர் வந்து இதை ஒரு வித்தியாசமாக சொல்லித்தராரு. அது நீங்கள் பாட்டு சித்தர் கிளாஸ் போயிட்டு இதை நீங்கள் பாட்டு சித்தர் கிளாஸுக்கு போயிட்டு அந்த ரகசியத்தை தெரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம்.